அன்புக்கினிய சொந்தங்கள் யாவருக்கும் வணக்கம். இன்னைக்கு என்ன இந்த வீடியோவில் விழிப்புணர்வு செய்தி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தகவல் பெறும் உரிமை சட்டத்தில் முப்பத்தி ஓரு பிரிவுகள் இருக்குது. இந்த பிரிவுகள் பல விஷயங்களை சொல்லியிருந்தாலும் தகவல் பெறும் உரிமை சட்டம் மூலம் எதையெல்லாம் அரசு அலுவலகத்தில் தகவல்களாக கேட்க முடியும் அப்படின்னு ஒரு குறிப்பிட்ட பிரிவு சொல்லுது. அது என்னென்ன தகவல்களை கேட்க முடியும் அப்படிங்கிறத நாம தெரிந்து கொள்ள வேண்டியது அவசியமா இருக்கு. அப்ப தகவல் பெறும் உரிமை சட்டம் ரெண்டாயிரத்தி அஞ்சு பிரிவு ரெண்டு ஜேயின் படி பதினாலு விதமான தகவல்களை மட்டும்தான் நம்ம தகவல் பெறும் உரிமை சட்டம் மூலம் அரசுகிட்ட நம்ம கேட்க முடியும். அப்ப இந்த பதினாலு தகவல்கள் என்ன அப்படிங்கிற நம்ம படிச்சாலுமே ஐயோ என்னடா அது இப்படிலாம் எழுதியிருக்கு, இப்படிலாம் என்ன அப்படின்னு புரியலையே அப்படின்னு சொல்ற உறவுகளுக்காக நம்ம இந்த பதினாலு தகவல்களையும் நம்ம அந்த பேரை மட்டும் சொல்றதில்லை, அதற்கான விளக்கத்தையும் வந்து நம்ம சொல்லணும் அப்படிங்கிறக்காண்டி வீடியோ வெளியிட்டோம். ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா பகுதி ஒன்று நம்ம வீடியோ வெளியிட்டுட்டோம். அதில் வந்து பார்த்தீங்கன்னா பதினாலு ஏழா பிரித்து இந்த ஏழு தகவல்களை எதை எதை கேட்க முடியும் அப்படிங்கிற விளக்க உரையோட நம்ம என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்னா அந்த வீடியோ வெளியிட்டிருக்கோம். அந்த வீடியோட லிங்க் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ டிஸ்கிரிப்ஷன் கொடுத்துருக்கேன். மேலே ஐ பட்டன்லேயே லிங்க் தரேன், உறவுகள் மறக்காம பாருங்க. இந்த வீடியோ நீங்கள் பார்த்தா தான் தகவல் பெறும் உரிமை சட்டத்தில் ஓ இதெல்லாம் தகவலாக நம்ம கேட்க முடியுமா அப்படின்னு நீங்கள் உங்களுக்கு வந்து ஒரு ஐடியா வரும். ஸோ அதே மாதிரி தகவல் பெறும் உரிமை சட்டத்தில் ஓ இதை மட்டும்தான் கேட்க முடியுமா, மற்ற இதெல்லாம் கேட்கக்கூடாதா அப்படிங்கிற எண்ணமும் உங்களுக்கு வரும். ஸோ அதனால நீங்கள் அந்த வீடியோ முதல்ல பாருங்க. ரெண்டாவது செக்ஷனான இந்த வீடியோவையும் நீங்கள் மறக்காம பாருங்க அப்படிங்கிறத நம்ம சொல்லிக்கிறோம். ஸோ ஏழு தகவல்கள் நம்ம அதில் என்ன சொன்னோம் அப்படிங்கிறத நான் ஃபர்ஸ்ட் சொல்லிடுறேன். பதிவுறுக்கள், ஆவணங்கள், குறிப்பாணைகள், மின்னஞ்சல்கள், கருத்துரைகள், ஆலோசனைகள், செய்தி வெளியீடு, இந்த ஏழு தகவல்களை குறித்த விளக்கமான செய்தி தான் நம்ம அதில் வெளியிட்டிருக்கோம். ஸோ அதனால அந்த வீடியோ உறவுகள் வந்து மறக்காம பாருங்க. இப்போ இன்னைக்குள்ள வீடியோ கண்டென்ட்டுக்குள்ள நம்ம போகலாம். எட்டாவது பார்த்தீங்கன்னா ஏற்கனவே ஏழு பார்த்துட்டோம். எட்டாவது சுற்றறிக்கைகள், அதாவது சர்க்குலர்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய சுற்றறிக்கைனா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ஒரு நில நிர்வாக ஆணையர் இருக்கார் அப்படின்னா அவருக்கு கீழே இருக்கக்கூடிய அத்தனை கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய நில அளவை பிரிவுகள், நில அளவைத்துறை எல்லா எல்லா அலுவலர்களுக்கும் ஒரு சுற்றறிக்கை வந்து பாஸ் பண்ணுவார். இதெல்லாம் நீங்க செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சுற்றறிக்கை பாஸ் பண்ணுவார். அந்த சுற்றறிக்கை அனுப்புனர்ல நில நிர்வாக ஆணையர் போட்டுருந்துச்சுன்னா பெறுநர் அப்படிங்கிறதுல பார்த்தீங்கன்னா எந்தெந்த துறைக்கு அந்த சுற்றறிக்கை பாஸ் பண்ணப்பட்டிருக்கு அப்படிங்கிற தகவலை வந்து அந்த சுற்றறிக்கையில வந்துடும். ஸோ இது தொடர்பான தகவல்களை நீங்க கேட்க முடியும். அதாவது குறிப்பாக பார்த்தீங்கன்னா இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு இருபத்தி மூன்று இந்த நிதியாண்டுல நில நிர்வாக ஆணையர் எத்தனை சுற்றறிக்கைகள் வெளியிட்டார், அந்த சுற்றறிக்கையோட நகல்கள் வந்து தேவை அப்படின்னு சொல்லி நீங்க ஆர்டிஐல வந்து விண்ணப்பிச்சீங்கன்னா கண்டிப்பாக அது தொடர்பான தகவல்கள் உங்களுக்கு தர வேண்டும் அப்படின்னு இந்த பிரிவு சொல்லுது. அப்ப நில நிர்வாக ஆணைய ஆணையருடைய சுற்றறிக்கை மட்டும்தான் வாங்க முடியுமா கேட்டா இல்லை, மாவட்ட ஆட்சியரோட சுற்றறிக்கை வாங்கலாம். தமிழக அரசு எந்த துறை சம்பந்தமான சுற்றறிக்கையும் தகவல் பெறும் உரிமை சட்டம் மூலம் நாம் கேட்டு பெற்றுக்கொள்ள முடியும் அப்படிங்கிறத இந்த பிரிவு மிக தெளிவா நம்மளுக்கு சொல்லுது. ஓகே, இப்போ ஒன்பதாவது பாயிண்ட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆணைகள், அதாவது ஆர்டர்ஸ். இந்த ஆணைகள் அப்படின்னா இப்போ சென்னையில பார்த்தீங்கன்னா பயங்கரமான வெள்ளம் பயங்கரமா போயிட்டு இருக்கு. இதை வந்து உடனே சரி பண்ணணும் அப்படின்னு முதலமைச்சர் என்ன பண்றாரு, ஒரு ஆறு ஐஏஎஸ் அதிகாரிகளை டக்கு நியமிக்கிறாரு. நியமிச்சு உடனடியாக இங்கே வந்து வாங்க, இதை வந்து கள களமாடி இந்த உங்க கீழே இருக்கக்கூடிய அலுவலர்களை வைத்து அதை பிரச்சனைகளை சரி செய்யுங்க, வெள்ளங்களை வெள்ளத்தை வந்து சீர் பண்ணி மின்சாரங்களை உடனே கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் என்ன பண்றாரு, ஒரு மூணு பக்கத்துக்கு ஒரு உத்தரவை பிறப்பிக்கிறார். ஒரு மூணு பக்கத்துக்கு ஒரு உத்தரவை அவர் என்ன பண்றாருன்னா பிறப்பிக்கிறார். இந்த உத்தரவு தொடர்பான அந்த அறிக்கைகள் எல்லாத்தையுமே வந்து நம்ம வந்து தகவல் பெறும் உரிமை சட்டம் மூலம் கேட்க முடியும். இந்த இந்த உத்தரவு மட்டும்தான் கேட்க முடியுமான்னு இல்லை, என்னென்ன உத்தரவுகள் வந்து சிஎம் வெளியிட்டாரு அப்படிங்கிறதையும் கேட்கலாம், அமைச்சர் வெளியிட்டாருன்னு கேட்கலாம். உங்க ஏரியாவில் இருக்கக்கூடிய கீழ்மட்டத்திலேருந்து மேல்மட்டம் வரைக்கும் இருக்கக்கூடிய அரசாங்க அலுவலகத்தில் இருக்கக்கூடிய அலுவலர்கள் வெளியிட்ட இந்த ஆர்டர்ஸ் எல்லாத்தையுமே நம்ம வந்து கேட்க முடியும். அதாவது பார்த்தீங்கன்னா மாவட்ட ஆட்சியர் அவர் கீழே இருக்கக்கூடிய அலுவலருக்கு எல்லாருமே ஒரு ஆர்டர் போடுவார். அந்த ஆர்டர் சம்பந்தமா நீங்க தகவல்களை கேட்கலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு நிதியாண்டுல மாவட்ட ஆட்சியர் எத்தனை ஆணைகள் பிறப்பித்தார், ஆர்டர்ஸ் எத்தனை இஷ்யூ பண்ணாரு, அது தொடர்பான தகவல்களை வந்து ஆர்டிஐல கொடுங்கன்னு கேட்டால் கண்டிப்பா உங்களுக்கு கொடுத்தே ஆகணும். அதைத்தான் இந்த பிரிவு உங்களுக்கு தெளிவாக சொல்லுது. பத்து பார்த்தீங்கன்னா பயண குறிப்பேடு. பயண குறிப்பேடு லாக் புக், அதாவது பயண குறிப்பேடு என்பது ஒவ்வொரு அலுவலகத்திலையும் பராமரிக்கக்கூடிய ஒரு பதிவேடு. இது பார்த்தீங்கன்னா அந்த அலுவலகத்துல பணி செய்யக்கூடிய அலுவலர்கள் எங்கேயாவது பயணம் போறாங்கன்னா அது தொடர்பான தகவல்களை அந்த பயண குறிப்பேட்டில் குறிப்பா எழுதி வச்சுட்டு தான் போகணும். அப்படி எழுதி வைக்கல அப்படின்னா கண்டிப்பா அவருடைய பயணம் செல்லாது அப்படின்னு நம்மளால சொல்ல முடியும். எந்த அலுவலகமா இருந்தாலும் அந்த அலுவலகத்துல பயண குறிப்பேடு கட்டாயமாக பராமரிப்பாங்க. அது பிடிஓ ஆபீஸா இருந்தாலும் வட்டாட்சி ஆபீஸா இருந்தாலும் எந்த அலுவலகம் அரசு சம்பந்தப்பட்ட அலுவலகத்துல பயண குறிப்பேடு கட்டாயமாக ஆஹ் பராமரிக்கப்பட வேண்டும். அது தொடர்பான தகவல் கேட்கலாம். இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு நிதியாண்டுல இந்த வருவாய்த்துறை வட்டாட்சி அலுவலகத்துல எத்தனை அலுவலர்கள் வந்து பயணம் பண்ணியிருக்காங்க, பயண குறிப்பேட்டில் உள்ள தகவல்களை இந்த இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணாம் நிதியாண்டிற்கான தகவல்களை கொடுங்க அப்படின்னு சொல்லி ஆர்டிஐ மூலம் நம்ம கேட்டு வாங்க முடியும். ஓகே, அப்படிங்கிறத இந்த பிரிவு வந்து தெளிவாக சொல்லுது. ஓகே, இப்போ பதினோராவது தகவல் என்ன அப்படின்னா ஒப்பந்தங்கள், அதாவது கான்ட்ராக்ட்ஸ். கான்ட்ராக்ட்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிராம ஊராட்சியிலே ஒரு சின்ன சின்ன வேலைகள் எல்லாத்தையுமே கான்ட்ராக்ட் எடுத்து செய் கான்ட்ராக்ட் தான் எடுத்து செய்யணும். அரசு வந்து கான்ட்ராக்ட் விடணும். இப்போ ஒரு சாலை போடுறாங்கன்னா அந்த சாலையை வந்து ஒரு தனி நபருக்கு, ஒரு தனியார் துறைக்கு கான்ட்ராக்ட் விடுவாங்க. இப்படி பார்த்தீங்கன்னா ஒரு கட்டடம் கட்டுறாங்க, பிடபிள்யூடி மூலம் ஒரு கட்டடம் கட்டுறாங்க அப்படின்னா அந்த கட்டடத்தை ஒரு நபருக்கு வந்து கான்ட்ராக்ட் எடுப்பார். இதை வந்து இது சம்பந்தமான தகவல் பிடபிள்யூடி மட்டும் இல்லை, கிராம ஊராட்சி சம்பந்தமான கான்ட்ராக்ட்ஸ் மட்டும் இல்லை, பிடிஓ அலுவலகத்தில் மொத்தம் எவ்வளோ கான்ட்ராக்ட் சொல்லிட்டாங்க அப்படிங்கிற அது தகவலாக கேட்கலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு துறை சம்பந்தப்பட்ட பணிகள் செய்வதற்கு கான்ட்ராக்ட்ஸோட இப்போ வந்து பார்த்தீங்கன்னா போக்குவரத்து துறை சம்பந்தமா, நெடுஞ்சாலைத்துறை சம்பந்தமா பார்த்தீங்கன்னா எத்தனை சாலைகள் வந்து இஷ்யூ பண்ணியிருக்காங்க, அது சம்பந்தம் எத்தனை கான்ட்ராக்ட்ஸ் வந்து விடப்பட்டிருக்கு அப்படிங்கிற தகவலை நம்ம கேட்கலாம். கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணாம் நிதியாண்டுல எவ்வளோ கான்ட்ராக்ட்ஸ் வந்து இது சம்பந்தமா இந்த துறை சம்பந்தமா கான்ட்ராக்ட் வெளியிடப்பட்டீங்க, அது யார் கான்ட்ராக்ட் எடுத்தா, அது தகவல் அது தொடர்பான தகவல்கள் எல்லாம் ஆர்டி மூலம் கொடுங்கன்னு சொல்லி நம்ம தாராளமாக கேட்க முடியும் அப்படிங்கிறத இந்த பிரிவு மிக தெளிவாக நம்மளுக்கு விளக்குது. பனிரெண்டு என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா அறிக்கைகள், அதாவது ரிப்போர்ட்ஸ். இது பார்த்தீங்கன்னா மேல்மட்ட அலுவலர் கீழ்மட்ட அலுவலருக்கு என்ன செய்வாங்கன்னா ஒரு ஒரு அறிவிப்பு வெளியிடுவார். என்னன்னா, இங்க என்ன நடந்திருக்கு, அந்த கள நிலவரம் என்ன அப்படிங்கிறத எனக்கு ரிப்போர்ட் அனுப்புங்க அப்படின்னு சொல்லி அனுப்புவார். இப்ப சமீபத்துல பாத்தீங்கன்னா பிள்ளையார்குளம் அப்படிங்கிற ஒரு கிராம ஊராட்சியில் ஒரு இஷ்யூ நடந்துச்சு, கிராம சபையில ஒரு பிரச்சனை நடந்துச்சு. அப்ப என்ன பண்றாரு வட்டாட்சியர், என்ன பண்றாரு, அந்த ஏரியாவில் இருக்கக்கூடிய கிராம உதவியாளருக்கும் கிராம நிர்வாக அலுவலருக்கும் ஒரு அறிக்கை அனுப்புறாரு. என்னன்னா, அங்க என்ன கள நிலவரம் அதை எனக்கு வந்து நீங்க கலாய்வு செய்து எனக்கு உடனடியாக எனக்கு ரிப்போர்ட் அனுப்புங்க அப்படின்னு சொல்றாரு. இப்ப இந்த ரிப்போர்ட் தொடர்பான தகவல்களை நம்ம ஆர்டிஐ மூலம் கேட்க முடியும். இதே மாதிரி பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணுல வட்டாட்சியர் வந்து அவருக்கு கீழே உள்ள அலுவலர்களுக்கு எத்தனை பேருக்கு வந்து ஆர்டர் போட்டு ரிப்போர்ட் அனுப்ப சொன்னாரு. அப்படி ரிப்போர்ட் வந்துச்சுன்னா அந்த ரிப்போர்ட் தொடர்பான தகவல்களை நகல்களை கொடுங்கன்னு சொல்லி தாராளமாக கேட்டு வாங்கலாம். இது வட்டாட்சியருக்கு மட்டும் பொருந்தாது, அனைத்து அலுவலர்களுக்கும் கண்டிப்பாக இந்த ரிப்போர்ட் தகவல்களை நம்ம கேட்டு வாங்கிக்க முடியும் அப்படிங்கிறதையும் இந்த வீடியோவில் உங்களுக்கு தெளிவாக சொல்லிக்க விரும்புகிறேன். பதிமூணு என்னன்னு கேட்டீங்கன்னா தாள்கள். தாள்கள் அப்படின்னு கேட்டால் அரசாங்க அலுவலகத்துல சிங்கிள் பேப்பரா பராமரிக்கக்கூடிய எதுவாக இருந்தாலும் அது ஆர்டிஐ கீழே பெற்றுக்கொள்ள முடியும். இப்போ ஒரு பட்டா காப்பி கொடுக்குறாங்கன்னு வச்சுக்கலேன், பட்டா காப்பி கொடுக்குறது ஒரு சிங்கிள் பேப்பர்லாம் பட்டா காப்பி கொடுப்பாங்க. இந்த தகவலை நம்ம ஆர்டிஐ மூலம் கேட்டு வாங்க முடியும். ஒரு பேப்பராக இருந்தால் ஒரு பேப்பரோ அல்ல பே ஒன்றுக்கு மேற்பட்ட பேப்பர்கள், தாள்கள் அப்படிங்கிற போது தாள் அப்படின்னா ஒன்று, தாள்கள் அப்படின்னா ஒன்றுக்கு மேற்பட்ட, இப்படிங்கிற போது வந்து இது தொடர்பான தகவல்களை தாராளமாக நம்ம ஆர்டிஐ மூலம் கேட்டு வாங்க முடியும். ஓகே, பதினாலு மாதிரிகள், அதாவது ஆங்கிலத்தில் சொல்ல போனோம் அப்படின்னா சாம்பிள்ஸ் அண்ட் மாடல்ஸ். இப்போ ஒரு கட்டணம் கட்டுறதுக்கு அரசு வந்து ஒரு மணல் இறக்குறாங்க, ஒரு ஜல்லி இறக்குறாங்க, ஒரு சிமெண்ட் இறக்குறாங்க, ஒரு கம்பி இறக்குறாங்க, இல்லை ஒரு செங்கல் இறக்குறாங்க அப்படிங்கிற போது இது உறுதித்தன்மையா இருக்கா, இது சரியா தான் இருக்கா, சிமெண்ட் கரெக்டாக தான் நல்லா தான் இருக்கா, குவாலிட்டியா இருக்கா, கம்பி குவாலிட்டியா இருக்கா, இல்லை செங்கல் கா குவாலிட்டியா இருக்கா அப்படிங்கிறத நம்ம ஆய்வு பண்ணணும் அப்படின்னு நினைச்சோம்னா அது தொடர்பான சாம்பிள்ஸ் எனக்கு கொடுங்க, மண்ணு கொடுங்க, இல்லை சிமெண்ட் கொஞ்சம் கொடுங்க, இல்லை கம்பி கொடுங்க, இல்லை செங்கல் கொடுங்கன்னு சாம்பிள்ஸை வந்து நம்ம ஆர்டிஐ மூலம் கேட்டு கண்டிப்பாக அதற்கான உரிய கட்டணத்தை செலுத்திட்டு, இப்போ ஒரு செங்கல் எட்டு ரூபா ஐம்பது பைசா விற்கிது அப்படின்னா அந்த எட்டு ரூபா ஐம்பது பைசா நம்ம கட்டணத்தை செலுத்திட்டு அந்த செங்கல் மாடல்ஸ் வந்து நம்ம வந்து ஆர்டிஐ மூலம் கேட்டு நம்ம வாங்கிக்க முடியும். உங்கள் ஊரில் ஒரு பள்ளிக்கூடம் கட்டுறாங்க, இல்லை ஒரு இசேவை மாற்றம் கட்டுறாங்க, இல்லை ஏதோ ஒரு கட்டடம் கட்டுறாங்க, ஒரு சாலை தான் அமைக்கிறாங்க அப்படிங்கிற போது அந்த சல்லி தொடர்பான அந்த தள்ளி சல்லி தரமா இருக்கா, இல்லை தார் தரமா இருக்கா, இந்த மாடல்ஸ் எல்லாம் எனக்கு வேணும் அப்படின்னு சொல்லி தாராளமாக நீங்கள் என்ன செய்யலாம்னா கேட்டு ஆர்டிஐ மூலம் பெற்றுக்கொள்ள முடியும் அப்படிங்கிறத உங்களுக்கு மிக தெளிவாக சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். இன்னைக்கு ஒரு ஏழு தகவல்களை நம்ம இந்த வீடியோவில் பார்த்துருக்கோம். ஏற்கனவே ஏழு பார்த்துட்டோம். மொத்தம் பதினாலு தகவல்களை நம்ம மிக தெளிவாக விளக்கியிருக்கோம் அப்படின்னு தான் நினைக்கிறேன். ஸோ இந்த தகவல்களை மட்டும்தான் நீங்கள் ஆர்டிஐல கேட்க முடியுங்கிறதுல நீங்கள் மைண்டில் வச்சுக்கிட்டு ஸோ இதெல்லாம் நல்லா ப்ரிப்பேர் பண்ணிட்டு நீங்கள் உங்களுடைய ஆர்டிஐ நீங்கள் பயணத்தை தொடரணும் அப்படின்னா தாராளமாக நீங்கள் தொடரலாம் அப்படிங்கிறத உங்களுக்கு சொல்லிக்க விரும்புகிறேன். மீண்டும் நல்ல தகவலோடு உங்களை வேறொரு வீடியோ சந்திக்கிறேன். நன்றி.